சரி போவோமா மிளகு எடுக்க? வாங்க போவோம் யானை இருக்கானே?
ஆமாம் போவோம் ஆ யானை இருக்கு.
யானையை பார்த்துருவோமா? மிளகெல்லாம் எவ்வளோ அழகா அருமையாக இருக்கு.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கும் நல்லா
ஆமாம்
ஃபுல்லும் பச்சை மிளகு ஏன்னா
ஆமாம்
ஆமாம்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அந்த ஆதிவாசி குடியிருப்புக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் கள்ளக்கிணறுன்ற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன வீடாக இருக்குது பாருங்களேன். இவங்களுக்கு நம்ம கீழே வாழ்கிறதுக்கும் இவங்களுக்கும் அப்படியே டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. இவங்க மூலியமாக தான் மிளகு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க அந்த ஏரியாவில். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். அவங்க நம்பரு வாங்குகிறோம். உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து இயற்கையான மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறப்ப ரேட்டு ரொம்ப சீப்பாக இருக்கும். குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். அரை கிலோ ஒரு கிலோ எவ்வளோ கேட்டாலும் தரேன்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து யாரும் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டீங்க. அது எப்படி எப்படி இயற்கையாக விளையுது எல்லாத்தையும் பார்ப்போம். அந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்ப்போம். வீட்டுக்கு தேவை அரை கிலோ ஒரு கிலோ எல்லாமே கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஓகேவா? பார்ப்போம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தோம்னா எல்லா பேரும் மிளகு எப்படி எடுக்க போகிறாங்க. ஸ்டார்டிங்கில் இப்படி தான் போவீங்களா மிளகு எடுக்க?
ஆமாம், இப்படி தான் போவோம்.
என்னென்ன எடுத்துகிட்டு போவீங்க கையில்?
மடிச்சாக்கு எடுத்துகிட்டு போவோம்.
ஆ, இதுக்குள்ளே என்ன வச்சுருப்பீங்க?
இது மழை பெய்ய வச்சுருக்குறோம், நான் கயிறு வச்சுருப்போம்.
சரி.
அருவா வச்சுருப்போம்.
போய்
போய் ஏணி எடுத்து போய் பக்கத்து மரத்துகளில் ஒரு ஏணியை வச்சுருப்போம்.
இப்போ உங்கள்கிட்ட வாங்குறப்ப மிளகு நல்லா குவாலிட்டியாக இருக்கும்ல, பியூராக இருக்கும்ல?
ஆமாம், நல்லா காய வைக்கணும்.
நல்லா காய வச்சு எல்லாம் கலப்படம் இல்லாமல் கொடுத்துப்பீங்கல்ல ஆளுகளுக்கு?
நல் ஆமாம் ஆமாம்.
உங்களை நம்பி வந்தால் வாங்கி கொடுப்பீங்களா? மிளகு எடுத்துருவீங்கல்ல?
ஆ, எடுத்துருவோம்.
ஆ சரி, போவோமா மிளகு எடுக்க? வாங்க போவோம்.
ஆமாம் போவோம் ஆ.
எந்த வழியாக போனா?
இப்படி போவோமா?
ஆ வாங்க போவோம்.
ஆ. இப்போ மிளகு எடுக்க போகிறோம் வாங்க ஆமாம் இந்த வழி தான் போகணும்.
மிளகு எடுக்க போகிறோமா? இப்படி தான் போகணுமா? இந்த வழியானே? சரி வாங்க போவோம்.
ஆ.
இன்னும் ஆறு சவுண்ட் தான் கேட்குதுண்ணே.
ஆ ஆள்
ஏண்ணே?
ஆள் சவுண்டா
இன்னைக்கு
ஆறு ஆறு.
ஆமாம், தண்ணி சவுண்டு கேட்குங்க
ஆ ஆறில் தண்ணி போகும்ல.
யானை இருக்கானே?
யானை இருக்கு.
யானை இருக்குல்ல?
ஆமாம்.
யானையை பார்த்துருவோமா?
யானை இப்போ போய் பார்க்க முடியாது.
ஆனையை போய் போட்டு பார்ப்பீங்க
ஆ.
அது வரும்போது தான் பார்க்க முடியும். யானை இருக்கிற இடத்துல வந்து சவுண்டு போடக்கூடாது.
சரி.
காட்டு மாடு இருக்கும்.
சரிண்ணே.
அப்போ நம்ம சத்தம் போடாமல் போனால் தான் நம்ம மிளகு எடுக்க மு- காட்டுக்குள்ளே போய் மிளகு எடுக்க முடியும்.
ஆ. இல்லாட்டி என்னண்ணே பண்ண?
அது இப்போ
இல்லாட்டினா காப்பி செடிகள் அமைதியாக இருக்கும்.
ஆ
நம்ம அதை கண்டுக்காமல் போய்கிட்டு இருந்தோமாக்க நம்ம வாட்டுக்கு மேலே இருக்கிற மரத்தில் ஏறுவோம்.
ஆ. ம் ம்.
அது நம்மளை ஏதாவது தீண்டத்தம் பண்ணும்.
ம் தீந்து யானை வந்து இருக்கு.
ஆமாம் ஆனை இருக்குது இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆனை இங்கே வந்திருக்கு.
சரி மெதுவாக போங்க. ம் சரி சரி போங்க, அமைதியாக போங்க, மெதுவாக போங்க. மிளகெல்லாம் எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆமாம் ஆ
கிராப்பு ஆ?
ஆமாம் நல்லா இருக்கு.
ம்.
அதுக்கு தகுந்த வேலை செய்யணும்.
தகுந்த வேலை செய்யணும்.
ஆ.
பூரா மிளகு தான் நல்லா ஆமாம்
ஃபுல்லும் பச்சை மிளகு ஏன்னா
ஆமாம்.
இதெல்லாம்
இயற்கையான முறையில் இருக்குது எல்லாமே பச்சை மிளகு.
ஆமாம் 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 ஆ.
மிளகெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த கொடி காப்பி செடியில் கொடியை எடுக்கிறது
இந்த கொடி அறுத்துக்கிட்டு இருக்கிற
வேஸ்டான கொடினா அப்படி அறுத்து விடணுமா?
ஆமாம் அடுத்துலன்னா சுற்றி பிடிச்சிக்கிறோம் காற்று
ஆமாம்
பிடிச்சிக்கிறோம்.
இல்லாமல் கூடாரமாக இதாகிக்கிறோம்.
ஆ
ம் ம் ம்.
ஆமாம்
மிளகாயா?
ஆமாங்கய்யா.
ஆ மிளகு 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 ஆமாம்
மிளகு ஆ மிளகுல இது என்ன வே- என்ன இது?
ஆ ஆ
பன்னீர் ஒரு ரகம் பன்னீர்
பன்னீர். பன்னீர் மிளகு
பன்னீர் மிளகா ஆ
ஆமாம்
இது என்ன நன்மைகள் இந்த மிளகு மூலியமா?
இது
இது இது மூலியம் என்னன்னா இப்போ இது ம-
ம்
ரசத்துக்கு
ரசம், ஆ, மற்ற ப- பல பொருளுக்கு உபயோகப்படும்.
ம். சரி சரி.
ஆ, நல்லா காரமானது
காரமானது.
ஆமாம்
ஆ, இது ரசத்துக்கு வைக்கலாம். இது உடம்புக்கு நல்லது.
உடம்பு நல்லா மிளகு நல்லா பெரிய பெரிய சைஸாக வருமா?
ஆமாம் இதான் இந்த இந்த இதுதான் பன்னீர் தான் ரகத்துலேயே நல்லா சிறந்த
ஆமாம் இந்தா இருக்குல்லங்க இதை பாருங்க அவ்வளோதான் இதை ஆ ஆ ஆமாம்
இது அப்படியே காய போட்டு குடிப்பீங்க?
ஆ காய போட்டோம் எடுத்து காய போடணும், அது பழமாகவும் பழுத்துரும்.
அது காய போட்டு தான் கொடுப்போம்
ஃபுல்லு இயற்கையாக பண்ணுறீங்களா மிளகெல்லாம்?
ஆமாம்
ஐ இருக்கு
ஃபுல்லு இயற்கையான மிளகு தான்.
இயற் இ- இயற்கையாக நம்மளுக்கு தான் உ-
உரம்னா வைக்க மாட்டீங்க?
உரம் வைக்கணும். உரம் வைக்கணும் இப்போ வந்து உரம் போடுறது இல்லைங்க.
உரம் உ- உரம் வச்சா நல்லா இருக்கு நாங்கள் உரம் வைக்க மாட்டோம் எங்கள்கிட்ட ஆ
ம் உரன்றது வந்து ஆடு மாடு
இப்போ வந்து இந்த ஆட்டு குதிரை
ஆ ஆமாம்
சரி ஆர்கானிக்காக பண்ணுறீங்க.
ஆ அந்த எரு தான் போடுறாங்க ஆனால் உரம் போடுறதில்ல.
ஆமாம் ஆ
ஆ போடுறதில்ல.
போடுறதில்ல
இன்னும் அந்த உரம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சமாக்க இன்னும் இது நல்லா வரும்.
இன்னும் நல்லா வரும் ஒரு கொடிக்கு எத்தனை மிளகு எவ்வளோ மிளகு வரும்?
அதாந்துங்க ஒரு கொடி வந்து இந்த கொடியை பார்த்தீங்கன்னா இது இப்போ இதுக்குள்ளே மட்டும் பார்த்தா இதுக்குள்ளே நான் ஒரு மதிப்பு சொல்கிறேன்.
ம் ம். சொல்லுங்க.
இந்த ஒரு கொடிக்குள்ளே பத்து கிலோ இருக்குது இந்த இந்த அளவுக்குள்ள பத்து கிலோ இருக்குது பச்சை கிழமை பத்து கிலோவுக்கு மூணு கிலோ.
பத்து கிலோ இருக்கும் பத்து கிலோ காய போட்டால் எவ்வளோ வரும்? மூணு கிலோ வரும்.
இப்போ ஏன்னா நல்லா வெயிட்டு கிடைக்கிற மாதிரி மிளகு நல்லா இருக்குது
நல்லா இது இருக்கு. ஒரு கிலோ அரை கிலோ எவ்வளோ கொடுக்கலாம்ல? நல்ல ரேட்டு கொடுத்தா?
ஒரு கிலோ அரை ஆ, ஒரு கிலோ அரை கிலோ
கொடுக்கலாம்ல? அரை கிலோ ஒரு கிலோ கொடுக்கலாம்ல?
கொடுக்கலாம்.
வந்து வாங்கிக்கலாம் அவங்ககிட்ட. ஆ?
எங்கே வாங்கிக்கலாம்
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் ஆ ம்
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் சரி இது ஃபுல்லு இது ஃபுல்லு அட்டை இருக்கு ஏன்னா
அட்டை ஃபுல்லாக இருக்குது அட்டை கீழே த அதிகமாக இருக்குது
அட்டை அட்டை இருக்கு.
இது உங்க உங்க காலில் ஏறி இருக்கு அட்டை.
இப்போ இங்கே ஏறல இப்போ ஏறல
நாங்கள் மருந்து தடவி இருக்கிறோம்.
இந்த எனக்கு ஏறி இருக்கு பாருங்க.
ஆ,
ஆ, ஆமாங்க அட்டை ஏறு போடுங்க போடுங்க கொஞ்சம் போடுங்க
அதை பிடிங்க பிடுங்க பிடுங்க.
மருந்து தடவி இருக்கிறோம் நாங்கள் ஆ ஆ
ம், மருந்து இருக்கு மாமா குடிக்கிறோமா மருந்து
ஆ, இல்லை
ஆ ஆ
வச்சுக்கிறியா எடுத்து அவருக்கு தே- காலைல தே தேய்ச்சமா அட்டை
இல்லை இல்லை இல்லை
ஆ ஆ போடு
ஒட்டாதுங்க
அட்டை உடை இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறீங்க மிளகு
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம்
மிளகு வந்து நல்ல ரேட்டு கொடுத்தா அனுப்பிச்சி வைங்க சரியா?
ஆ
ஆ நல்ல ரேட்டு வந்துச்சுன்னா
வியாபாரத்துக்கு
வியாபாரம் ஆமாம்
கொடுப்போம் வியாபாரத்துக்கு கொடுப்போம்
மெட்ராஸுக்கு அதுக்கெல்லாம்
ஆமாம் ரைட் ரைட்டு
ஆ
சரி ரைட்டு. ஆ பச்சை மிளகு எல்லாம் எதுவுமே கிடைக்கும். ஏன்னா மிளகு காஃபி பட்டை பிரியாணி இலை ஏலக்காய் எல்லாமே இந்த ஏரியாவில் விளையுது.
அது இருக்கு விளையுது.
இந்த